இன்னைக்கு கதை பார்க்கலாமா? தலைப்பு முதல் இரவு. ஆமாங்க, முதல் இரவு. அந்த அறையில் மெல்லிய விளக்கு ஒளி பரவி இருந்தது. மலர் மணம் கலந்த காற்று புதிய வாழ்க்கையின் வாசனை போல இருந்தது. சீதா படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்திருந்தாள். கைகளில் மருதாணி இன்னும் கரையாமல். மனதில் எண்ணங்கள் மட்டும் அலைமோதி கொண்டிருந்தன. இதுதான் என் வாழ்க்கையா? நான் சரியாக பொருந்திக் கொள்வேனா? அவர் என்னை புரிந்து கொள்வாரா?
Rupees 10 received on PhonePe.
N இதயத்தில் பயமில்லை, ஆனால் ஒரு பதட்டம். அதே நேரம் ராம் கதவை மெதுவாக திறந்து உள்ளே வந்தான். அவன் முகத்தில் சிரிப்பு இல்லை, ஆனால் ஒரு அமைதி இருந்தது. ஒரு பொறுப்பு, ஒரு பாதுகாப்பு. சில நொடிகள் இருவருக்கும் மௌனம். அந்த மௌனம் சாதாரணமானது அல்ல. இரண்டு வாழ்க்கைகள் ஒன்றாக இணையும் முன் இருக்கும் அழகான தயக்கம். ராம் மெதுவாக கேட்டான், சீதா, உனக்கு ஓகேவா? அந்த ஒரு கேள்வி அவள் மனதை நிம்மதியாக்கியது. சீதா தலை குனிந்து மெல்ல சிரித்தாள். பயமில்லை, ஆனால் எல்லாமே புதுசாக இருக்கு. ராம் அவள் பக்கத்தில் அமர்ந்தான், ஒரு இடைவெளியுடன், அவளுடைய உணர்வுகளை மதிக்கும் தூரத்தில். எனக்கும் அப்படித்தான் என்று சொன்னான். முதல் இரவுனா எல்லோரும் ஏதோ நினைப்பாங்க, ஆனால் எனக்கு இது முதல் நம்பிக்கை இரவு. அவன் தொடர்ந்தான், நாம் இன்று கணவன் மனைவியா இல்லை, நாம் இன்று இரண்டு நல்ல நண்பர்களாக ஆரம்பிக்கலாம். அந்த வார்த்தைகள் சீதாவின் கண்களில் நீர் நிரப்பின. ஆனால் அது பயத்தின் கண்ணீர் இல்லை, நிம்மதியின் கண்ணீர். அவள் மெதுவாகச் சொன்னாள், நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன். நிலா ஜன்னல் வழியே இருவரையும் பார்த்து சிரித்தது. அந்த ஒளியில் இரண்டு மனங்கள் ஒரு முடிவை எடுத்தன. அவசரம் இல்லாமல், அழுத்தம் இல்லாமல், அன்பும் புரிதலும் தான் இந்த உறவின் அடித்தளம். அந்த இரவு உடல்களின் சந்திப்பு அல்ல, மனங்களின் இணைவு. அந்த இரவு முதல் இரவு அல்ல, முதல் புரிதல், முதல் மரியாதை, முதல் நம்பிக்கை.
Rupees 34 received on PhonePe.
கதை பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க.